ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்கப்படுவதற்கு. மரணத்தில் சக்கராத் என்ற வேதனை உண்டு. மரணத்தில் சக்கராத் என்ற வேதனை உண்டு. அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரர் உள்ளே வருகிறார். அவர் கையில் இருக்கக்கூடிய மிஸ்வா குச்சியை அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டு கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அதை எடுத்துக் கொடுக்கவா, எடுத்துக் கொடுக்கவா? ரசூலுல்லாஹ்வால் பேச முடியவில்லை. ஆம் என்று தலையை அசைக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை எடுத்து அவர்களுடைய எச்சிலை உமிழ்ந்து அதை கடித்து ரசூலுல்லாஹுடைய பல்லில் அதை தீட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி நேரம் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தண்ணீரை எடுத்து எடுத்து தன்னுடைய முக தங்களுடைய முகத்தில் தேய்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். சொல்லிக் கொண்டே இருந்தார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்ன லில் மௌத்தி சக்கராத் அல்லாஹும்ம ரஃபீகல் அலா அல்லாஹும்ம ரஃபீகல் அலா. யா அல்லாஹ், உயர்ந்த தோழமை, உயர்ந்த தோழமை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை எடுத்து தங்களுடைய முகத்தை தேய்த்தார்கள். தேய்த்து ஃபிர் ரஃபீகில் அலா என்று கூறி அல்லாஹ்வுடைய தூதருடைய கரம் கீழே விழுந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணமானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த அறை முழுக்க நறுமணம் சூழ்ந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார், அந்த அறை முழுக்க நறுமணம் சூழ்ந்தது. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய நெஞ்சில் நான் கை வைத்தேன். அவர்கள் மரணமானதற்கு பிறகு அந்த வேர்வை துளிகள் என்னுடைய கரத்தில் பட்டது. ஜும்ஆ கடந்தது, இன்னொரு ஜும்ஆ கடந்தது, இன்னொரு ஜும்ஆ கடந்தது, இன்னும் அந்த நறுமணம் என்னுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹு அக்பர். என்ன ஒரு ஆத்மா! ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய தந்தை அபூபக்கருக்கு இந்த செய்தியை எடுத்துச் சொல்லுங்கள். ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், என்னுடைய தந்தை உமருக்கு இந்த செய்தியை எடுத்துச் சொல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண செய்தி உமர் அவர்களுக்கு கிடைக்கிறது. கதவை திறந்து முகைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அபூபக்கர் உமர் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டிற்கு முதல் முதலாக வருகிறார்கள். மரணமானதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து சொன்னார்கள், கஷ்டம், அல் உமர் இப்னுல் கத்தாப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்துவிட்டு மயக்கமடைத்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று கூறி கொஞ்சம் வெளியே வெளியே கிளம்பினார்கள். முகீரா சொன்னார்கள், யா உமர் மாத ரசூலுல்லாஹ், உமரே ரசூலுல்லாஹ் மரணமாகி விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ ஃபித்னாவால் சூழப்படுகிறார் முகீரா, ரசூலுல்லாஹ் மரணமாக மாட்டார்கள். அப்படியே செய்தி பரவுகிறது. சஹாபாக்கள் கவலையில் மூழ்கிறார்கள். என்ன ஆகுவார்கள் அந்த நபித்தோழர்கள்? அந்த நபித்தோழர்களால் ரசூலுல்லாஹ்வை பார்க்காமல் எப்படி இருக்க முடியும்? பிலால் யாரை அழைப்பார்? அஸ்ஸலா அஸ்ஸலா யா ரசூலுல்லாஹ் என்று யாரை அழைப்பார் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு? யாரை பார்ப்பார்கள் காலை விடியலில்? யாரோடு அமர்வார்கள் அந்த நபித்தோழர்கள்? யாரிடத்திலே ஃபத்வாக்களை கேட்பார்கள்? யாரிடத்திலே இல்மை படிப்பார்கள்? அந்த சஹாபாக்களுடைய கூட்டம் ஸ்தம்பித்து நிற்கிறது. உமர் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய வாளை உயர்த்தினார்கள். ரசூலுல்லாஹ் மரணமானார்கள் என்று யாராவது சொன்னால் இந்த வாளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திக்க சென்றதை போன்று ரசூலுல்லாஹ் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி வருவார்கள், அவ்வளவுதான். இதை சில அறிஞர்கள் பேசும் பொழுது அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். சில அழைப்பாளர்கள் சொல்லும் பொழுது உமர் அவர்களுக்கு கொஞ்சம் மூளை குழம்பியதை போன்று அல்லது பைத்தியம் பிடித்தவரை போன்று பேசினார் அந்த நேரத்தில். மஆதல்லாஹ் மஆதல்லாஹ், அல்லாஹ் அவர்களை நேர்வழிப்படுத்தட்டும் அவர்களுடைய வார்த்தைகளை.